மனைவி மாற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த சந்தர்ப்பத்திலும் கை நீட்டி அடித்ததில்லை. சஹாபாக்கள் சொல்வார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கையால் ஒரு போதும் யாரையும் அடித்ததில்லை, எந்த ஒரு பெண்ணையும் அடித்ததில்லை, எந்த ஒரு பணியாளையும் அடித்ததில்லை. அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யாதது மட்டுமல்ல, ஒரு தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் ஒரு சின்ன கருத்து வேறுபாடு ஒன்று வந்து, அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கூப்பிடுங்கன்னு சொன்னார். வந்து பிரச்சனை என்ன என்று அவர் கேட்ட நேரத்தில் ரசூலுல்லாஹ் கேட்டார் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து, நான் சொல்லவா நீங்க சொல்றீங்களா? அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார், நீங்களே சொல்லுங்க, ஆனா உண்மையை சொல்லணும், பொய் சொல்லப்படாது. அபூபக்கர் ரலியல்லாஹு கோபம் வந்து தன் மகளுக்கு அடிக்க போனார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டு கையையும் விரிச்சு தடுத்து சொன்னார், இதுக்கு நான் உங்களை கூப்பிடல. அப்ப இந்த சம்பவத்திலிருந்து விளங்குற ஒரு விஷயம் என்னன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவி மாற காயப்படுத்துறது, அடிக்கிறது என்று சொல்றத அவரு செய்யவும் இல்லை, அடுத்தாக்களுக்கு செய்ய விடவும் இல்லை. மட்டுமல்ல, ஒரு தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பர் லேறி நின்று சொன்னார், நேற்று இரவு என்னுடைய மனைவிமாரிடத்துல எழுபது பெண்கள் வந்து முறைப்பாடு செய்திருக்கின்றார்கள், தங்களுடைய கணவன்மார் தங்களை அடிக்கிறார்கள். அல்லாஹ் மீது சத்தியமாக நான் சொல்லுகின்றேன், அடிக்கின்ற அந்த ஆண்கள் கண்டிப்பாக உங்களில் சிறந்த மனிதர்கள் அல்ல என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அடித்தல் என்ற செயற்பாடு ஒரு கணவன் தன்னுடைய மனைவியோடு நடந்து கொள்வதற்கான அழகான முறை அல்ல. இந்த இடத்துல எங்களுக்கு ஒரு கேள்வி வரையில், அல் குர்ஆன்ல அல்லாஹு தாலா அடிப்பதற்கு அனுமதி தந்திருக்கின்றான் தான், இதை நாங்க எப்படி விளங்கிக் கொள்ள வேண்டும்? இமாம்கள் இதற்கு விளக்கம் சொல்கின்ற நேரத்தில் சொல்ற ஒரு அருமையான விஷயத்தை பார். ஹஜ்ஜத்துல் வதாவுல வை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒழுக்க ரீதியாக அவர்கள் தடம் புரண்ட ஒரு சந்தர்ப்பத்தில் தான் அவர்களை அடிக்க முடியும் என்று சொல்கின்ற ஒரு செய்தியை அவர் சொல்லுகின்றார். அந்த வகையிலே இமாம்கள் சொல்லுவார்கள், அப்ப அது விசேடமான ஒரு சந்தர்ப்பத்தில் மட்டும் தான் நிகழ முடியும், எல்லா சந்தர்ப்பத்திலும் நிகழலாமா என்றால் நிகழ முடியாது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், இந்த மிஸ்வா குச்சி இருக்கின்றதுவே அதனை பயன்படுத்தி தான் அடிக்க வேண்டும் என்ற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அது காயம் ஏற்படுத்தாத விதத்தில் அடிக்கப்பட வேண்டும், முகத்தில் அடிக்க கூடாது, கோபத்தை தீர்ப்பதற்கு நாங்கள் அடிக்க கூடாது. அடிப்பதனுடைய நோக்கம் அவர்களை பண்படுத்துவதுதான். இங்கே அடித்தல் என்று சொன்னதும் கடைசி தீர்வு தான். முதலாவது உபதேசம், இரண்டாவது படுக்கையில் ஒதுக்கி வைத்தல், மூன்றாவது ஆகத்தான் இங்கே அடித்தல் என்று சொல்லி இமாம் ஷாஃபி ரஹ்மகுல்லா அவர்கள் சொல்லுவார், அடித்தல் என்று இந்த இந்த வேலையை கைவிடுறார் என்று இருந்தால் அதுதான் எனக்கு மிகவும் விருப்பமானது. ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், உங்களில் அடிப்பவர் ஒரு நாளும் நல்ல மனிதர் அல்ல. இஸ்லாம் ஒரு தெளிவான நிலைப்பாட்டை எங்களுக்கு சொல்லி, ஆனா எங்கட நடைமுறை அப்படி இருக்கிறதா?